அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். கணவன் மனைவி கூட்டாக வீடு கடன் வாங்குவதில் என்னென்ன நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். கணவன் மனைவி என இரண்டு பேருமே வேலைக்கு செல்கிறார்கள் என்றால் சொந்தமாக ஒரு வீடு வாங்கும்போது ஜாயிண்ட் லோன் என்ற பெயரில் கணவன் மனைவி என இருவரும் கூட்டாக சேர்ந்து வீட்டுக்கடன் வாங்கி விடலாம். இவ்வாறு இரண்டு பேர் இணைந்து வீட்டுக்கடன் வாங்கும்போது அதில் சாதக பாதகங்கள் இருக்கின்றன. அவற்றை முன்கூட்டியே ஆய்வு செய்து கொள்வது நல்லது. அதிக கடன் தொகை இரண்டு பேரின் வருமானத்தை இணைத்து வீடு கடனாக விண்ணப்பம் செய்யும்போது உங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நீங்கள் குறிப்பிட்ட தொகை முழுவதுமாக கடனாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிகரிக்கிறது. ஏனெனில் உங்களுடைய கடனை திரும்ப செலுத்தும் திறனை மதிப்பிட இரண்டு வருமானங்களையும் வங்கிகளில் கருத்தில் கொள்ளும். எனவே உங்களுக்கு அதிகபட்ச தொகை கடனாக கிடைக்கும். வரி சலுகைகள். தம்பதிகள் வீடு கடனுக்காக அசல் மற்றும் வட்டியை திரும்ப செலுத்தும் போது அவற்றுக்கான வரி விலக்குகளை பெற முடிகிறது. வருமான வரி சட்டத்தின் பிரிவு 80C மற்றும் 24இன் கீழ் ஒவ்வொரு கடனாளியும் வீட்டு கடனுக்காக திரும்ப செலுத்தும் அசல் தொகைக்கும் அதேபோல அதற்காக செலுத்தும் வட்டி தொகைக்கும் வரி விலக்கு பெற முடியும். தம்பதியாக இரண்டு பேருமே இதில் வரி சலுகை பெற முடியும் என்பது மிக பெரிய நன்மையாக பார்க்கப்படுகிறது. குறைந்த வட்டி. பல்வேறு வங்கிகளும் இவ்வாறு கூட்டாக வீட்டுக் கடனுக்காக விண்ணப்பம் செய்யும்போது முதன்மை விண்ணப்பதாரராக மனைவி இருந்தால் அவர்களுக்கு குறிப்பிட்ட சதவீதத்தில் குறைந்த வட்டி வீதத்தை வழங்குவதாக வாய்ப்புள்ளது. பொறுப்பு பகிர்வு. தம்பதிகள் கூட்டாக வீட்டுக்கடன் வாங்குவதால் அவர்களின் நிதி பொறுப்பானது இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. எனவே கடனை திருப்ப செலுத்தும் போது சுமை இரண்டாக பிரிகிறது. இதனால் அவர்களுக்கு நிதி சார்ந்த அழுத்தமும் சொத்தின் மீது ஒரு பகிரப்பட்ட பொறுப்பையும் வழங்குகிறது. எதிர்கால நிகழ்வுகள். இரண்டு பேர் இணைந்து ஒரு சொத்துக்காக வீட்டுக்கடன் வாங்குகிறார்கள் என்றால் அதன் உரிமையும் இரண்டு பேரிடமே இருக்கும். எனவே எதிர்காலத்தில் ஏதேனும் எதிர்பாராத சூழல் உண்டானால் கூட இருவருக்குமே இந்த வீட்டின் மீதான உரிமையும் கடன் மீதான பொறுப்பையும் சமமான அளவில் இருக்கும். ஒருவர் தவறினால் மற்றவருக்கு சுமை. இருவருக்குமே கடனை திருப்ப செலுத்துவதற்கான பொறுப்பு சமமாக இருக்கிறது. இதில் ஒருவர் அந்த பொறுப்பை தவறவிட்டால் கூட மற்றொருவர் மீது அந்த சுமை விழுந்து விடும்.
கடனிலிருந்து வெளியேறுவது. ஒருவேளை தம்பதிகள் விவாகரத்து போன்ற முடிவுகளை எடுத்தால், கடன் வாங்கிய இரண்டு பேரில் ஒருவர் கடனிலிருந்து வெளியேற வேண்டும் என விரும்பினால் அந்த சொத்தின் மீதான உரிமையும் கடன் பொறுப்பையும் மற்றொருவருக்கு மாற்ற வேண்டும். இந்த நடைமுறை மிகவும் சிக்கலானதாகவே இருக்கும். இதற்கு அதிக தொகையை செலவிட வேண்டியது இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.